Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் venpongal ரொம்ப சீக்கிரமாக குக்கரில் எப்படி பண்ணலாங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். அந்த சாம்பார் ரெசிபிலாம் ஆல்ரெடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து நம்ம பாசி பயிறு எடுத்துக்கிடணும். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல, நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். அதனால நல்லா வாஷ் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு, கொஞ்சமாக கருவேப்பில் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன். மிளகும் ஜீரகத்தும் லைட்டாக வேணால் பொடி பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். கொஞ்சமாக நமக்கு பெருங்காயத்தூளும் தேவைப்படும். குக்கர் ஹீட் ஆனதும் நம்ம நெய் சேர்த்துக்கிடலாம். ஃபுல்லாக நெய்யிலனாலும் பண்ணலாம், அல்லது பாதி நெய் பாதி ஆயில் அப்படி கூட நம்ம சேர்த்து செய்யலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்காக. கடுகு பொரிஞ்சதும் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி இதிலே சேர்த்துடலாம். பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா வரும், நெய்யில் பொரிஞ்சு வரும். இதுக்கப்புறம் நம்ம மீதி எல்லாமே சேர்த்துக்கலாம். மிளகும் கருவேப்பிலை அப்புறம் முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கிறேன். நல்ல வாசனை சூப்பராக நமக்கு வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும், கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுட்டு லைட்டாக கிண்டிக்கலாம். ரொம்ப நேரம்லாம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கிண்டிட்டு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நமக்கு பொங்கல் நல்லா குலைவாக வேணும் அப்படின்னா அஞ்சு கப் தண்ணி, அஞ்சு க அஞ்சு விசில் வைக்கணும். அப்போனா கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் எடுக்கீங்களோ, ஒரு கப் அரிசி எடுத்தீங்கன்னா அஞ்சு கப் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ரொம்ப குலைவாக வேண்டாம் அப்படின்னா ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா நாலு கப் தண்ணி வச்சு நாலு விசில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு கரைஞ்சதும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்தது கொஞ்சம் ஒரு கொதி வர மாதிரி ஆ ஆகிற ஸ்டேஜ் வர வெயிட் பண்ணலாம். அப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன்.
இப்போ பொங்கலில் நல்லா காரசாரமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மிளகும் சீரகத்தையும் லைட்டாக ஒன்று ரெண்டுமா நம்ம இடிச்சிட்டு தாளிக்கும் போது நம்ம சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக முழு மிளகும் சேர்த்துக்கிடலாம், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பரான வாசனையில் பொங்கல் ரெடி ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டே தாளித்து அப்புறம் ரைஸ்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரே பாத்திரத்தில் நம்ம பண்ணதுனால ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். இப்போ லைட்டாக கரண்டியை வச்சு லைட்டாக அழுத்தி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா குலைவாக சூப்பராக நமக்கு பொங்கல் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் ரெசிபிலாம் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.